வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்குண்டான ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை போக்குவரத்து துறையின் சார்பாக இன்று இல்லைன்னா நாளை வெளியிட போகிறாங்க. ஸோ போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் இந்த அறிவிப்பை வெளியிட போகிறதுக்கு தகுதியாக இருக்காருங்க. இந்த அறிவிப்பு என்னைக்கு வெளியிட போகிறாங்க அப்படின்றது பிப்ரவரி 20ஆம் தேதிக்குள்ளார போக்குவரத்து கழகத்தில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு காலியிடங்களை வெளியிட்டிருக்காங்க. துடிப்பான ஆற்றல் மிக்க விண்ணப்பதாரர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் TNSTC வேலைகள் ஆன்லைன் ஆஃப்லைன் முறையில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறதுங்க. Driver, conductor, engineering, mechanic, technical staff, electrician, turner, computer operator மற்றும் புதிய வரவிருக்கும் TNSTC வேலைகளுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய அறிவிப்புகள் எல்லாமே போக்குவரத்து கழகங்களில் நமக்கு கொண்டு வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இதை வந்து தயார்படுத்திட்டு வராங்கங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNSTC 2023லையும் இதே தான், 24லையும் இதே தான். விண்ணப்பதாரர்கள் 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். 10th pass, 12th pass, ITI, diploma pass பண்ணியிருந்தாலே போதுங்க. டிகிரி மற்றும் இன்ஜினியரிங் முடித்திருந்தால் அல்லது அங்கீகாரம் பெற்ற ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதற்கு சமமான. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு தளர்வு 18 வயசு ஆயிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் அதை கேட்டாற் போல் சம்பளம் இருக்குது. எந்த அடிப்படையில் உங்களை தேர்வுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர்களுக்கு நேரடி நியமனமும் மற்ற பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வின் மூலமாக உங்களை அழைக்கப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டர் பணியிடங்கள் 2023 அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்பட்டு வருகிறதுங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் 4000 புதிய பேருந்துகளை வாங்க இருக்கிறதாக போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் போக்குவரத்து கழகத்தில் அதிகப்படியான காலி பணியிடங்களை எதிர்பார்க்கலாம். Driver, conductor, AEJ, technical assistant இப்படி அனைத்து வகையான காலி பணியிடங்களையுமே போக்குவரத்து கழகத்தில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ண என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதற்கட்டமாக அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். TNSTC சம்பந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.